அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய வரலாறு பாகம் 5. கடந்த காணொலிகளை நம்ம எதை பத்தி பார்த்திருந்தோம் அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய உருவாக்கம், அதோடைய செயல்பாடுகள், அவர்கள் பெற்ற சிறப்பு அதிகாரங்கள் மற்றும் சலுகைகள், நிறுவனர்கள் மற்றும் கடல் சார்ந்த அவங்களுடைய முதல் பயணம், அதோடைய வெற்றி, அதோடைய பலன்கள், அவர்களுடைய கடல் சார்ந்த இரண்டாவது பயணம், அதோடைய பலன்கள், இப்படி பார்த்திருந்தோம். இப்ப நாம முதல் முதலாக பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினர் இந்தியாவில் காலடி எடுத்து வைக்க காரணமாக இருந்த மிக முக்கியமான ஒரு பயணத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து பயனடையுமாறு உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சரி, கடந்த முறை இரண்டு பயணங்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. 1601ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி சர் ஜேம்ஸ் லான்காஸ்டர் அவர்களுடைய தலைமையில 4 கப்பல்கள், Red Dragon, Ascension, Susan, Hector, இந்த 4 கப்பல்கள் பிரிட்டிஷ் இங்கிலாந்துல இருந்து புறப்பட்டு இந்தோனேஷியா, ஈஸ்ட் இண்டீஸ் நாடுகளோடு வர்த்தகம் செய்து 500% லாபத்தை இங்கிலாந்துக்கு ஈட்டி தருது கிழக்கிந்திய கம்பெனிக்கு. அந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் சர் ஜேம்ஸ் ஒன் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, திரு சர் ஜேம்ஸ் லான்காஸ்டர் அவர்களுக்கு நைட்ஹுட் என்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. அது மட்டுமல்லாம கிழக்கிந்திய கம்பெனியோட டைரக்டர்ஸ்ல ஒன் ஆஃப் the டைரக்டரா திரு லான்காஸ்டர் அவர்களை நியமிக்கிறாங்க. அதோட இரண்டாவது கப்பல் பயணத்துல அவரால் கலந்துக்க முடியல. அதனால இரண்டாவது கப்பல் பயணத்தில் ரெட் டிராகன் என்கிற கப்பலுக்கு கேப்டனாக, தலைமை தளபதியாக யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஹென்றி மிடில்டன் என்பவரை நியமிக்கிறாங்க. அவர் 1604ஆம் வருடம் இங்கிலாந்துல இருந்து புறப்பட்டு ஈஸ்ட் இண்டீஸ் கூட ட்ரேட் பண்ணி 1606ஆம் வருடம் வெற்றிகரமா பயணத்தை முடிச்சுட்டு வந்துடுறாரு. இப்ப மூன்றாவது பயணத்தை பிரிட்டிஷ்காரங்க துவங்கணும். அப்படி துவங்குவதற்கு முன்னால சர் ஜேம்ஸ் ஒன் கிங், அவர் தான் இப்ப அரசர். முதலாக இருந்த குவீன் எலிசபெத் ஒன் அவர்கள் 1603ஆம் வருடம் இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு பதவியேற்றுக் கொள்பவர் ஜேம்ஸ் ஒன். இப்ப ஜேம்ஸ் ஒன் அவர்களுக்கு என்ன ஒரு விருப்பம் அப்படின்னு சொன்னா, இந்தியா ஸ்பைசஸ்ல வளமிக்க ஒரு நாடா இருக்கு, அவங்க கூட நம்ம ட்ரேட் பண்ணணும், நம்மளுடைய காலனிகளை அங்க உருவாக்கணும், நமக்கு போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய போர்ச்சுகீசிய கடல் சார்ந்த கப்பல் வியாபாரிகளை ஒடுக்கணும், டச் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய தலையீட்டை நிறுத்தணும், பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய வியாபாரத்தை அங்க தடுக்கணும். அப்ப நம்முடைய போட்டியாளர்களையும் அங்க தடுக்கணும், இந்தியாவில் காலனியை விரிவுபடுத்தணும், இந்தியா கூட ஸ்பைசஸ் ட்ரேட்ல ஒரு வலிமையான இடத்தை வந்து பிடிக்கணும், மேலும் தங்களுடைய ஃபேக்டரிஸை இந்தியாவில் நிறுவனம் அப்படிங்கிறது தான் இப்ப வேலை. இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் சர் வில்லியம் ஹாக்கின்ஸ். இப்ப வில்லியம் ஹாக்கின்ஸ் தான் இந்தியாவுக்கு பயணப்பட போற ஒரு முக்கியமான கப்பல் தளபதி. சரி, இந்த மூன்றாவது சிறப்பு பயணத்திலையுமே 4 கப்பல்கள் தான் போகுது. அந்த 4 கப்பல்கள்ல ரெட் டிராகன் என்கிற கப்பலுக்கு புதியதாக ஒரு தளபதி வராரு. அவர் பேரு கீலிங்ஸ். அவர் ரெட் டிராகன் கப்பல்ல வழக்கம் போல ஈஸ்ட் இண்டீஸ் இந்தோனேஷியா பகுதிகளுக்கு அவர் பயணப்படுறாரு. இரண்டாவதாக ஹெக்டார் என்கிற கப்பலை தளபதியா பதவியேற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய சூரத் நோக்கி பயணப்படுறாரு திரு ஹாக்கின்ஸ் அவர்கள். அப்ப 1607ஆம் வருடம் இந்த பயணம் துவங்குது, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. அப்ப துவங்கி 1608ஆம் வருடம் முதல் முதலாக சூரத் பகுதியில தன்னுடைய கப்பலை நங்கூரமிடுகிறார். யார் அப்படின்னா ஹாக்கின்ஸ். 1608ஆம் வருடம் சூரத்தை ரீச் பண்ண பிறகு அங்க அவருக்கு ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மிகவும் பிரதான போட்டியாளர்களான போர்ச்சுகீசிய கடல் கப்பல் வியாபாரிகள் அங்க வந்துடுறாங்க. அவரை தடுக்கிறாங்க. இனிமே நீங்க இந்தியாவுக்குள்ள வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை வியாபார துறைமுகங்களும் எங்களுடைய அரசர், ஸ்பெயின் நாட்டுடைய அரசர் திரு பிலிப் III அவர்களுக்கு சொந்தமானது, நீங்க திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஹாக்கின்ஸ் என்ன பண்றாரு, அன்றைக்கு இருந்த முகாலய மன்னர்கள் கிட்ட உதவி கேட்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திரு ஹாக்கின்ஸ் அவர்களுக்கு அனுமதி வழங்குறாங்க போய் அரசரை சந்திக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா அன்றைக்கு அரசராக இருந்தவர் முகாலய மன்னர் திரு ஜஹாங்கீர் அவர்கள். ஜஹாங்கீருக்கும் போர்ச்சுகீசிய அந்த கப்பல் வியாபாரிகளுக்கு எப்பவுமே ஆகவே ஆகாது. அதனால பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்து தூதுவராக வந்திருக்கக்கூடிய திரு ஹாக்கின்ஸ் அவர்களை சந்திப்பதற்கு ஜஹாங்கீர் அனுமதி கொடுக்கிறாரு. ஒரு வருட பயணத்திற்கு பிறகு ஆக்ரா போய், சூரத்துல இருந்து ஆக்ராவுக்கு போய் ஜஹாங்கீரோட சபையில் அவரை சந்திக்கிறார் திரு ஹாக்கின்ஸ் அவர்கள். அப்படி சந்திக்கும் பொழுது அங்க என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னா, ஜேம்ஸ் 1 ஏன் ஹாக்கின்ஸை தேர்ந்தெடுத்து ஜஹாங்கீரை பார்க்க அனுப்புனார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஹாக்கின்ஸ் பல்வேறு மொழிகளை கற்று தேர்ந்தவர். அதிலும் குறிப்பாக துருக்கிய மொழியிலும் பாரசீக மொழியிலும் சரளமாக பேசக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். ஜஹாங்கீர் அவர்களுக்கு துருக்கிய மொழியில் பேசின உடனே ரொம்ப பிடிச்சு போயிடுது. அவர் உடனே என்ன பண்றாருன்னா தன்னுடைய சபையிலேயே அவருக்கு ஒரு பதவியும் கொடுத்துறாரு.
2 வருடங்கள் ஹாக்கின்ஸ் ஜஹாங்கீர் அவர்களுடைய சபையில் வேலை பார்க்கிறார். என்னவா இருக்கார் அப்படின்னா, தன்னுடைய ஜாட் என்று சொல்லக்கூடிய குதிரை படை தளபதியாக, 5000 குதிரை படைகளுடைய தளபதியாக ஹாக்கின்ஸ் அவர்களை நியமனம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு தன்னுடைய சபையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தர், அவருடைய மகளான அர்மேனியன் கிறிஸ்டியன் அவங்களுடைய மகளை வந்து திருமணம் பண்ணி கொடுக்குறாரு. ஹாக்கின்ஸ்க்கு திருமணமும் பண்ணி கொடுத்து பதவியும் கொடுத்து அவர் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய அம்பாசிடராகவும் அவரை வரவேற்று மிக சிறந்த உபசரிப்பை ஜஹாங்கீர் கொடுக்குறாரு. ஆனாலும் கூட பிரிட்டிஷ் நாட்டவர்கள் இந்தியாவில் ஃபேக்டரியை நிறுவுவதற்கு அனுமதி கொடுக்கல. வியாபாரம் பண்ணுங்க, கடல் சார்ந்த துறைமுகங்கள்ல எங்களோட நீங்க வியாபாரம் பண்ணுங்க, ஆனா உங்களுடைய ஃபோர்டிஃபிகேஷன்ஸ் கோட்டைகளையோ அல்லது உங்களுடைய ஃபேக்டரிகளையோ நீங்க இந்தியாவில் கட்டுவதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுறாரு. 1609ஆம் ஆண்டிலிருந்து 1611ஆம் ஆண்டு வரை அவர் ஜஹாங்கீர் அவர்களுடைய சபையிலேயே வேலை பார்க்கிறாரு. ஹாக்கின்ஸுக்கு ஜஹாங்கீர் ஒரு சிறப்பு பட்டமும் கொடுக்கிறாரு, மன்சப்தார் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டமும் கொடுக்கிறாரு. அதே போல english கான் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டமும் கொடுக்கிறாரு. ஏன் அப்படின்னா துருக்கிய மொழியில் பேசி ஜஹாங்கீரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுறாரு. அவர் வந்து ஒரு வேற்றுமை பாராட்டாமல் மிக நெருங்கிய நண்பராகவும் அவர் பார்க்கிறார். 1611ஆம் ஆண்டு பல்வேறு சர்ச்சைகள் வருது ஜஹாங்கீர் அவர்களுக்கும் அதே போல ஹாக்கின்ஸ் அவர்களுக்கும் பல்வேறு சர்ச்சைகள் வருது. இதுல ஹாக்கின்ஸ் திரும்பி போக வேண்டிய ஒரு சூழல். 1607ல இருந்து 1611ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்ட ஹாக்கின்ஸ் வெற்றி பெற முடியாமல், அதாவது தங்களுடைய ஃபேக்டரிஸை இந்தியாவில் நிறுவ முடியாமல் ஒரு சாதாரண ஒரு வியாபார ஒப்பந்தத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு திரும்ப ஜேம்ஸ் ஒன்னை பார்க்க போறாரு. ஆனால் செல்லக்கூடிய வழியிலேயே 1613ஆம் ஆண்டு அவர் இறந்து போயிடுறாரு. அப்ப இவருடைய பிறப்பு தேதி நமக்கு சரியா கிடைக்கல. ஆனா அவர் இறந்த வருடம் 1613. சரி, வில்லியம் ஹாக்கின்ஸோட இந்த முயற்சி இந்தியாவில் ஒரு ஃபேக்டரியை நிறுவ முடியாம போனா கூட அதற்கு பிறகு வந்தவர்கள் வெற்றி அடைவதற்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை அவர் அமைத்து கொடுத்தார் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதற்கு பிறகு 1612ஆம் ஆண்டு இந்தியா சூரட்டுக்கு வந்த திரு தாமஸ் ரோ அவர்கள் இதில் வெற்றி கண்டார். ஜஹாங்கீர் அவர்களுடைய முழுமையான ஒப்புதலை பெற்று வியாபாரத்தை தொடங்கினார். அதை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில விரிவாக விவாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆங்கிலேயர்களுடைய மூன்றாவது கடற்பயணம், அதனுடைய தலைவர்கள் யாரு, அதில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, என்ன லாபம் கிடைச்சது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த காணொலியில மீண்டும் நம்ம விவாதிக்கலாம். மீண்டும் உங்களை இன்னொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.